தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி 40 தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என சிதம்பரம் திமுக கூட்டணி வேட்பாளர் திருமாவளவன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
சிறுத்தைகளோட கடல்ல அதன் தலைவரை சந்திக்கிறது ரொம்ப சவாலானதாக இருக்கு. உங்களை சந்திச்சிட்டோம். அரசியல் தலைவர்களுக்கு இந்த வாக்கு சேகரிப்பு பிரச்சாரம் அப்படிங்கிறது ஒரு பொது தேர்வு மாதிரி தான். எக்ஸாமோட கடைசி நாள் என்ன மன நிலையை உங்களுக்கு உருவாக்கியிருக்கு?
சிதம்பரம் தொகுதியில் கடந்த 15, 16 நாட்களாக, 17 நாட்களாக, ஏன் 17 நாட்கள் இடையிலே 2-3 நாட்கள் வெளியிலே போனேன். சென்னை போயிருந்தேன், விழுப்புரம் போயிருந்தேன், கள்ளக்குறிச்சி போயிருந்தேன், கடலூர் மற்றும் பெரம்பலூர் ஆகிய அண்டை தொகுதிகளில் தோழமை கட்சி வேட்பாளர்களுக்காக பிரச்சாரம் செய்தேன். தற்போது என்னுடைய சொந்த தொகுதியில் இன்றைக்கு நிறைவு செய்ய இருக்கிறேன். போன இடங்களில் என்னுடைய தொகுதியில் நான் பார்த்த வரையில் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி வேட்பாளர்களுக்கு மக்களிடையே மிகுந்த வரவேற்பு இருக்கிறது. பொதுவாக தேர்தல் நேரங்களில் ஊடகங்கள் ஒவ்வொரு மாதிரி கருத்து கணிப்புகள் வெளியிடும். அந்த கருத்து கணிப்பை வைத்து நான் சொல்லவில்லை, மக்களை நேரடியாக களத்தில் சந்தித்ததிலிருந்து உணர்ந்ததை சொல்லுகிறேன். வெகுவாக மக்களிடையே திமுக கூட்டணிக்கு வரவேற்பு இருக்கிறது. கூட்டணி பலம் முதலில், இரண்டாவது திமுக அரசின் சாதனைகள், மூன்றாவது ராகுல் காந்தி அவர்களுடைய நடைபயணமும் ராகுல் காந்தி அவர்களோடு திமுக தலைவர் கொண்டிருக்கிற இணக்கமான ஒரு நல்லுறவும், அவர்கள் இருவரும் சேர்ந்து வகுத்திருக்கிற தேர்தல் வியூகம், பாசிச பாஜக அரசை ஏன் வீழ்த்த வேண்டும் என்பதற்காக அவர்கள் செய்கிற பிரச்சாரம், இவை எல்லாம் சேர்ந்து எம்முடைய வெற்றிக்கு பலமாக இருப்பதாக நான் பார்க்கிறேன். சிதம்பரம் தொகுதியிலும் வெற்றி பெறுவேன் என்கிற நம்பிக்கை உள்ளது. விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடக்கூடிய 2 தொகுதிகளிலுமே வெற்றி பெறுவோம்.
சிறுத்தைகளோட நீங்க ஒரு நட்சத்திர வேட்பாளர், அதே போல நட்சத்திர பேச்சாளரும் கூட. பல கட்சிகள் உங்க கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களுக்காகவும் நீங்க சில தொகுதிகளுக்கு போய் பிரச்சாரம் பண்ணீங்க. உங்க தொகுதியில முழுமையா நீங்க மக்களை சந்திக்க முடிஞ்சதா? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
அதான் மொத்தமே வந்து 1ஆம் தேதியிலிருந்து நான் பிரச்சாரம் தொடங்கினேன். இன்றைக்கி 17 தேதி. இதில் நான் 3-4 நாள் வெளியில் போக வேண்டியதாக போச்சு. 40% தான் நான் கிராமங்களுக்கு போக முடிஞ்சுது. கடந்த முறையாவது நான் 50 விழுக்காட்டுக்கு மேலே போனேன். இந்த முறை 50 விழுக்காட்டுக்கும் குறைவாகத்தான் கிராமங்களுக்கு செல்ல முடிந்தது. ஆனால் திமுகவை சார்ந்த அனைத்து மட்டங்களிலும் உள்ள பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், இங்கே MRK Panneerselvam அவர்கள் அமைச்சர், மாவட்ட செயலாளராகவும் இருக்கிறார், அமைச்சராகவும் இருக்கிறார். இங்கே அவருடைய திட்டமிட்ட பணிகள், அந்தபுரம் அமைச்சர் சிவசங்கர் அவர்கள், தோழமை கட்சி தலைவர்கள் என்று எல்லோரும் நான் போகாத கிராமங்களில் கூட போய் கொண்டிருக்கிறார்கள். எல்லா கிராமங்களிலும் வீடு வீடாக சென்று திண்ணை பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார்கள். ஆகவே எல்லா கிராமங்களிலும் என்னால் போக முடியவில்லை என்றாலும் கூட கூட்டணி கட்சியை சார்ந்த பொறுப்பாளர்கள், மூத்த தலைவர்கள் மக்களை சந்தித்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு கிராமத்தில் 3 முறை 4 முறை என்று கூட மக்களை சந்தித்திருக்கிறார்கள்.
கடைசி நாள் பிரச்சாரத்துல இந்த தொகுதி மக்களுக்கு என்ன விஷயத்தை சொல்லணும்னு நினைக்கிறீங்க? தமிழக மக்களுக்கும் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, தேர்தல் அறிக்கைகளில் நாங்கள் சொல்ல வேண்டியதை சொல்லியிருக்கிறோம். திமுக தேர்தல் அறிக்கையாலும் சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை, இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை, இவையெல்லாம் முற்போக்கான தேர்தல் அறிக்கைகள், ஒரே மாதிரியான கண்ணோட்டம் உள்ளவை. குறிப்பாக சமூக நீதியை மையப்படுத்திய தேர்தல் அறிக்கைகளாக இருக்கின்றன. என்னென்ன வாக்குறுதிகள் என்பதையும் செய்யப்போகிற செயல் திட்டங்கள் குறித்தும் ஒவ்வொரு கட்சியும் நாங்கள் தேர்தல் அறிக்கையிலே வலியுறுத்தியிருக்கிறோம். நான் இப்போது கடைசி நாள் பிரச்சாரத்தில் மக்களுக்கு, பொதுவாக தமிழ்நாட்டு மக்களுக்கு விடுக்கிற வேண்டுகோள், பாசிச பாஜக அரசு என்று நாங்கள் சொல்லுவதற்கு காரணம் பாஜக மீது உள்ள வெறுப்பால் அல்ல, தனிப்பட்ட வெறுப்பு கிடையாது. அந்த கட்சியின் மீது தனிப்பட்ட வெறுப்பு கிடையாது. அந்த கட்சி கடந்த 10 ஆண்டுகளில் ஆட்சி நடத்தியதில் என்ன விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கிறது, என்ன பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை மக்கள் நேரடியாக உணர்ந்திருக்கிறார்கள், அனுபவப்பட்டிருக்கிறார்கள். அதை நினைவூட்டுகிறோம். எனவே அந்த ஆட்சி தொடர்வது நாட்டுக்கு நல்லதல்ல. அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இடஒதுக்கீட்டு கொள்கைக்கு ஆபத்து நேரும், அரசமைப்பு சட்டத்திற்கே ஆபத்து நேரும், 100 நாள் வேலை திட்டத்தை கூட ஒழித்து விடுவார்கள். எனவே அந்த ஆட்சி தொடரக்கூடாது. டெல்லியிலே ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும், இந்தியா கூட்டணியை ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்பதுதான் நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் விடுக்கிற வேண்டுகோள்.
நிறைவான கேள்வி. ராகுல் காந்தி இந்த நேரத்தில் 150 அப்படின்னு கணிச்சிருக்காரு. 150க்கு மேல பாஜக தாண்டாதுன்னு கணிச்சிருக்காரு. உங்களுக்கு வந்த தகவல்கள் என்ன? உங்களோட கணிப்பு என்ன? இந்த குறைவான எண்ணிக்கை அப்படிங்கிறது உங்களுடைய எண்ணமா இருக்கா அல்லது அதுதான் யதார்த்தமா?
இல்லை, நாடறிந்த தேர்தல் வியூக பணியாளர் பிரசாந்த் கிஷோர் அவர் அண்மையில் தன்னுடைய ஐபேக் நிறுவனத்தின் மூலம் எடுத்த சர்வே முடிவுகளை வெளியிடுகிற போது 200 இடங்களையே எட்டுவது கடினம் என்று சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னதை அப்படியே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றில்லை. பொதுவாக அவர் பிஜேபி நிறைய இடங்களில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது என்று தொடக்கத்தில் சொல்லிக் கொண்டிருந்தவர் இப்போது 200 இடங்களை தொடுவதே கடினம் என்ற ஒரு முடிவை, சர்வே முடிவை தெரிவித்திருப்பதும் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருப்பதும் கிட்டத்தட்ட பொருந்துவதாக இருக்கிறது. எங்களுடைய விருப்பம் அதுவாக இருந்தாலும் கூட அதுதான் மக்களின் விருப்பமாகவும் இருக்கிறது.
இந்தியா கூட்டணி தலைவர்களின் விருப்பம் மட்டுமல்ல, அவர்கள் வீழ்த்தப்பட வேண்டும் என்பது மக்களின் விருப்பமாக இருக்கிறது. எனவே அப்படித்தான் இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
உங்களை பார்க்கணுன்னு உங்களுடைய தொண்டர்கள்லாம் கர்ஜிக்கக்கூடியதை பார்க்க முடியுது. உங்களுடைய பரபரப்பான நேரத்தை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.